தசாவதாரத்தில் வர இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். நம்ம கமல் சார் பாடியிருப்பார், கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் இந்த கோயில் நடராஜர் கோயிலில் தான் கோவிந்த பெருமாளை அகற்றும் போது நம்மளுடைய வைணவர்கள் எல்லாம் மேலேருந்து குதிச்சதாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ஆனால் அந்த படத்தில் இன்னொன்று எடுக்க மறந்துட்டாங்க. இந்த கோயிலில் வைணவர்கள் ரத்தம் மட்டும் சிந்தலை, சைவர்கள் ரத்தமும் சிந்திருக்கிறாங்க. சைவர்கள் எப்போ ரத்தம் சிந்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ பெருமாளை வந்து நிகராக சிவன் கோயிலில் எழுப்பும் போது நம்மளுடைய சைவர்கள் மேலேந்து குதித்ததாகவும் ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கோயிலில் சைவர்கள் ரத்தமும் இருக்குது, வைணவர்கள் ரத்தமும் இருக்குது. அதனால தான் blood history of Chidambaram temple அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயிலோட தோற்றம், இந்த கோயிலுக்கும் நம்மளுடைய வள்ளலாருக்கும் என்ன சொந்தம், இன்ன வரைக்கும் இது வந்து யாரால் ஆளப்பட்டு இருக்கிறதுன்றத ஃபுல் வீடியோவும் நான் ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள்.